வணக்கம், ஜெய்ஹிந்த். காவிகளே, தேர்தல் முடிவுகள் வந்து நாம் எதிர்பார்த்த அளவில் இல்லைங்கிற வருத்தத்தோடு இருக்கும்போது ஒரு பக்கம் எல்லாரும் நம்ம தலைவரை வந்து அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, திட்டமிட்ட ஒரு வன்மத்தோடு அவர் மேலே பழி சொல்லிட்டு இருக்காங்களேன்ற கவலை ஒரு பக்கம் உங்களுக்கு, இன்னொரு பக்கம் கூட்டணியை வேண்டான்னு உதறிட்டு போனவங்க, தலைவரை அவமானப்படுத்திட்டு போனவங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை வச்சு நாலு பேர் நாலு விதமாக பேசுறாங்களே, ஒரு விரோதிங்களை சமாளிக்கிறதா, துரோகிங்களை சமாளிக்கிறதா, இல்லை கூட இருந்தே குளிப்பறிக்கணும்னு நினைக்கிறவங்களை சமாளிக்கிறதா அப்படின்ற மாதிரியான இக்கட்டான நிலைமையில தலைவர் இருக்காரே, இது என்ன ஆகும்? இன்னொரு பக்கம் இந்த தோல்விக்கு அவரை பொறுப்புக்கு வச்சு எப்படி அவருக்கு நெருக்கடி கொடுக்கலான்ற மாதிரியான சூழல்லாம் இருக்கே, என்ன ஆகுமோ? தலைவர் பதவியில் அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா? அவர் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா அவரை நம்பி தானே நம்ம எல்லாம் களத்தில் இறங்கி வேலை செய்ய வந்தோம், நம்ம எல்லாம் எவ்வளோ விரோதத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கோமே, அவர் இல்லைன்னா இங்கே நம்ம கதி என்ன ஆகுன்ற மாதிரி நிறைய குழப்பங்கள், மனவேதனைகள் பல பேர்கிட்ட இருக்கு. உங்க எல்லாருக்குமாக தான் இந்த பதிவு. நானும் ஐபிஎஸ்ஸை மட்டுமே நம்பி களத்துக்கு வந்தவ தான். பாஜகவை நம்பி போகாத வேண்டான்னு சொன்னவங்க, என்கிட்ட சொன்னவங்க எல்லாமே யாத்திரை நேரத்தில் ஐபிஎஸ்ஸை போய் பார்த்து ஃபோட்டோ எடுத்து நான் அவரை கையை தொட்டேன் காலை தொட்டேங்கிற அளவுக்கு வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்தது யார் இங்கே அப்படின்னா அது ஐபிஎஸ் தான். இங்கே வந்து வெட்டி போட்டால் குத்தி போட்டால் கூட கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற சூழல் தான் இருந்துட்டு இருந்தது நம்மளை எல்லாம். ஆனால் ஒரு மாவட்ட தலைவர் மேலே வீண் பொய் புகார் கொடுத்து பொய் கேஸ் போட்டால் கூட அதுக்காக ஒரு மாநில தலைவரே வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துவார், அந்த அளவுக்கு தொண்டர்களை வந்து அரவணைச்சு போகக்கூடிய சூழல் இங்கே இருக்குன்ற நிலைமையை மாற்றினவர் ஐபிஎஸ் தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா வலுவான அறுதி பெரும்பான்மையில ஒரு பிரதமர் பொறுப்புல இருந்த மோடிஜி அவர்கள் தமிழகத்துக்கு வந்து நிம்மதியா வந்து நிம்மதியா போக முடியாத ஒரு மனசங்கடத்தை, ஒரு அவமானத்தை தான் அவருக்கு தேடி கொடுத்தாங்க இந்த ஊர்ல. ஆனா அதே மோடி அவர்கள் மக்களுடைய அன்பு வெள்ளத்துல வந்து ரோட் ஷோ நடத்திட்டு போகக்கூடிய சூழல் எப்போ வந்ததுன்னா அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிற ஒருத்தர் மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். கோபேக் மோடின்னு சொல்லி அவர் அசிங்கப்படுத்தும் போது பெருமாளே அவர் நல்லபடியா வந்து நல்லபடியா போகணும்னு சாமி முன்னாடி விளக்கேத்திட்டு கண்ணில் தண்ணி விட்டு உட்கார்ந்த நாமெல்லாம் ஐபிஎஸ்னு ஒருத்தர் தலைவரானதுக்கு அப்புறம் தான் ரோட்ல இறங்கி வந்து என்னோட மோடிஜி வரார், என்னோட அமித்ஷா வரார், என்னோட நிர்மலா அம்மா வராங்க, என்னோட ஸ்மிருதி இரானி அம்மா வராங்கன்னு போய் ரோட்ல நின்னோம். என்ன காரணம்னா ஐபிஎஸ் இருக்காரு, நமக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நிச்சயமா நல்லபடியா நடக்கும், தேவையான ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாரு, இங்க என்ன நடக்குதோ அதை அப்டேட்டா வந்து மேல இருக்கிறவங்களுக்கு போகும், அதனால எல்லாம் நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அவர் நம்ம கிட்ட மட்டும் சம்பாதிக்கல, தேசிய தலைமை கிட்டையும் சம்பாதிச்சிருக்கார். நாம வந்து அமித்ஷாவும் மோடியும் நட்டாஜியும் அண்ணாமலை ஐபிஎஸும் பேசுறத பார்த்துருப்போம், சோசியல் மீடியால ட்விட்டு போடுறத பார்த்துருப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நட்டாஜியும் அமித்ஷாஜியும் நாம சோசியல் மீடியால என்ன பேசுறோம், தலைவர் என்ன பேசுறாருங்கிறதால ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய உண்மையான சூழல் என்ன, மர்மமான சூழல் என்னங்கிறது வரைக்கும் உளவுத்துறை அறிக்கையா பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால நமக்கு எப்படிப்பட்ட தலைவர் வேணும், இங்க இருக்கிற சூழல் என்னன்னு தெரிஞ்சுட்டு நமக்கு எப்படிப்பட்ட ஒருத்தரை தலைவராக கொடுக்கணும்னு பார்த்து கொடுத்த அமித்ஷாவுக்கும் மோடிஜிக்கும் நட்டாஜிக்கும் நிச்சயமா அந்த தலைவரை பத்தி நம்மளை விட அதிகமாகவே தெரிஞ்சிருக்கும். அவரை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுன்றதுக்கும் அவங்க கிட்ட ஒரு அஜெண்டா இருக்கும். உங்களுடைய கவலை, ஒருவேளை தலைவர் பதவியில இருந்து அவர் போயிட்டாருன்னு சொன்னா அவர் என்ன ஆவாரு, நம்ம என்ன ஆகும் அப்படின்றது தானே. இந்த இடத்துல இருந்து அவர் போனாலும் இதை விட ஒரு மேன்மையான இடத்துக்கு தான் போவாரே தவிர நிச்சயமா கீழே இறங்கி போக போறதில்லை. அரவக்குறிச்சியில அடைப்பட வேண்டியவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் இடத்துல இருந்து தமிழகத்தோட மாநில பாதுகாப்புக்கே வந்து ஒரு உறுதி செய்யக்கூடிய இடத்துக்கு வந்தார் இல்லையா? ஜெயிச்சிருந்தா கூட வெறும் எம்எல்ஏவா தானே இருந்திருப்பார் அவரு. ஆனா எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டார். இன்னைக்கு ஜெயிச்சிருந்தா கோவையில பாராளுமன்ற உறுப்பினரா ஒரு மத்திய அமைச்சரா இருந்திருப்பார். அப்படின்னா இன்னைக்கும் அவர் வந்து தேசம் முழுக்க அவர் பங்களிப்பை கொடுக்க தான் போறார், அது நடக்க தான் போகுது. அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிறவர் நமக்கு கடவுள் கொடுத்த வரம். அது நம்மளை விட அவர் நமக்கு கொடுத்த அமித்ஷாவுக்கும் மோடிஜிக்கும் நட்டாஜிக்கும் நல்லாவே தெரியும். இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த குறுகிய காலத்துல அவர் வெறும் கட்சி தலைவரா மாநில பொறுப்புல மட்டும் செயல்படலை. இங்க போதைப் பொருள்ல இருந்து ஊழல் தடுப்புல இருந்து உள்நாட்டு பாதுகாப்புல இருந்து பயங்கரவாத தடுப்பு வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல அவர் உயிரை பணைய வச்சு பணி செஞ்சிருக்கார். அந்த பணிகள் எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா உள்நாட்டு பாதுகாப்புல அவர் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கு. அதை செய்யறதுக்கான கடமை அவருக்கு வரும்னு சொன்னா அதை அவரும் தட்டி கழிக்க முடியாது. அந்த இடத்துல இருந்து அவர் செய்யும் போது அது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கே நல்லது. நம்மளுடைய அண்ணாமலை ஐபிஎஸ் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் ஆசைப்படுறதும் நியாயம்தான். அதே நேரத்தில் அவர் தலைவர் பொறுப்பில் இல்லாமல் போயிட்டாருன்னா இங்கே என்ன ஆகுன்ற கவலையும் வேண்டாம். இனி எந்த காலத்திலையுமே இங்கே தலைவர் பொறுப்புக்கு வராங்க தமிழக பாஜகவுக்குன்னு சொன்னால் நிச்சயமா தேசிய தலைமையோட வியூகத்தையும் இங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனுடைய உழைப்பையும் ஒருங்கிணைச்சு அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி அவருடைய பாணியில் அவர் விட்டு சென்ன இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தேசிய முகமாகத்தான் நமக்கு கிடைப்பாரே தவிர, இங்க வந்து தமிழக பாஜக தலைவர் பொறுப்புல அவர் இருந்தா எங்களுக்கு சாதகமா இருக்கும், இவர் இருந்தா எங்களுக்கு நல்லா இருக்குமேனு திமுகவும் அதிமுகவும் நினைக்கிற மாதிரியான ஒருத்தர் நிச்சயமா வரமாட்டாங்க. மோடியும் அமித்ஷாவும் நட்டாஜியும் நல்லா இந்த விஷயத்துல நம்மளை விட தெளிவானவங்க. தேவையில்லாத குழப்பத்தை விட்டு மனசை வந்து நிம்மதியா வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிறவர் இங்க இருந்து நம்ம கூட இருக்கணும், நமக்கு தலைவராக இருக்கணும் நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் நியாயமான விஷயம்தான். ஆனா அவர் பாரதத்தினுடைய ஒரு பொக்கிஷம், இந்த தேசத்தினுடைய பொது சொத்து. அந்த வகையில உள்நாட்டு பாதுகாப்புக்கு தேச பாதுகாப்புக்கு அவர் கொடுக்க வேண்டிய பணிகள் ஏராளமா இருக்கு. அதுக்காக அவர் போகிறாரு அப்படின்னும் போது அவரை வாழ்த்தி அதை வரவேற்கக்கூடிய முதல் ஆளா நாம தான் இருக்கணும். அவர் எங்க இருந்தாலும் நம்மளுடைய தலைவர், அவர் எங்க இருந்தாலும் நம்மளுடைய சகோதரர். அதை யாரும் மாற்ற முடியாது, நம்மளை யாரும் பிரிக்கவும் முடியாது.
இந்த விஷயத்துல மத்திய தலைமை என்ன முடிவெடுக்குதோ, தேசிய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு தலைவர் கட்டுப்படுவார். தலைவர் என்ன முடிவெடுப்பாரோ அதுக்கு நாம கட்டுப்படுவோம். இருங்க, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான். தமிழக பாஜகவுக்கு தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் இல்லைன்னா எப்படி நமக்கு அட்ரஸ் கிடையாதோ, பாஜகவுக்கு அட்ரஸ் கிடையாதோ, அது நம்மளை விட மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். கவலைப்படாம இருங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து நமக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுத்தவர், இனி நம்ம நாட்டுக்கே பாதுகாப்பு கொடுக்க போறாருன்ற பெருமிதத்தோட உழவுங்க. அதுதான் நமக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.